நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது புனர்பூசம், அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம். ஸோ புனர்பூசம் வந்து ஏஎல்பி லக்னத்துல நட்சத்திரம் சென்றாலோ அல்லது ஏஎல்பி லக்னத்துல இருந்து பத்தாம் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு punarpoosam natchathiram சென்றாலோ, அடுத்து சந்திரன் நின்ற இடம் வந்து புனர்பூசம் நட்சத்திரமா வந்தாலோ, நான் சொல்லக்கூடிய தொழில்கள் ஆகட்டும் அனைத்துமே உங்களுக்கு பொருத்தமானவை. ஸோ ஏஎல்பி பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஎல்பியில இருந்து தொழில் ஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானாதிபதி ஆகட்டும் நட்சத்திராதிபதி ஆகட்டும் இருவருமே வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இப்ப வந்து புனர்பூசம் அந்த நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ ஆசிரியர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆன்மீக ஆசிரியர்கள் ஆகட்டும், வங்கி மேலாளர் பணி, கணக்கு ஆசிரியர்கள் ஆகட்டும், அடுத்து ஆன்மீகம் அல்லது கோவில் தேவாலயங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து விற்பனை செய்யறவங்க, அடுத்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வங்கி துறையிலேயே வந்து உயர் அதிகாரியா இருக்கக்கூடியவர்கள். ஸோ கம்பெனியில ஒரு முதலாளி தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து இந்த நட்சத்திரம் வந்து உங்க தொழில் ஸ்தானத்துல போச்சுன்னா ஸோ உங்களுடைய வேலை செய்யற கம்பெனியில ஒரு டீம் லீடர் ஆகக்கூடியது கண்டிப்பா வந்து இந்த ப்ரொமோஷன்ங்கிற இடம் அப்படிங்கிறது சிறப்பா அமைச்சு கொடுப்பார் குரு பகவான். ஸோ அடுத்து பார்த்தோம்னா இந்த புனர்பூசம் குருவா வரனால பொழுதுபோக்கு ஆகட்டும், நடிகர்கள், ஸோ நடிகை நடிகர் பொழுதுபோக்கு, ஸோ இது சம்பந்தப்பட்ட காமெடி சம்பந்தப்பட்ட கலைத்துறையுமே இதுல வந்து அடங்குது. அடுத்து உணவகம் சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் சம்பந்தப்பட்டதும் இதுல வந்து அடங்குதுன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரம் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல சென்றால் கண்டிப்பா வந்து நீங்க இந்த பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும்னு சொல்லுவேன். ஸோ அது எங்க இருக்குன்னா பழைய வாணியம்பாடியில இருக்கு, அதிதீஸ்வரர் ஆலயம். ஸோ இந்த ஆலயத்துல என்ன விசேஷம்னா, இப்ப புனர்பூசம் நட்சத்திரத்துல நீங்க வந்து மளிகை பொருட்கள் வாங்குனீங்கன்னா விருத்தி உண்டாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இல்ல நிலமோ வீடோ ஏதோ ஒண்ணு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி punarpoosam natchathiram அன்று இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் எந்த ஒரு வகையான பிரச்சனைகள் இல்லாம தடைகள் இல்லாம உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன்ங்கிறது வெற்றிகரமாக நடந்து முடியும். அதே சமயம் இரண்டு மடங்கு நல்ல சுப பலன்களை தரக்கூடியது இந்த ஆலயம்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குரிய தினமும் நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் வணங்கினா போதும். வியாழக்கிழமை தோறும் நீங்க தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க.
அதே சமயம் இல்லாதவங்களுக்கு கடலை வந்து தானமா கொடுங்க. அல்லது வியாழக்கிழமையில் வந்து தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வாங்க. ஸோ அந்த செய்யக்கூடிய ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு நூத்தி எட்டு கடலையோ கடலை மாலையோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு தட்சிணாமூர்த்திக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையில இருக்க தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஸோ ஏஎல்பி மூலம் நான் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலோ இல்ல நேரில் வந்து என்னை சந்திச்சு ஜாதகம் பார்க்க விரும்பினாலோ தகுந்த கட்டணம் செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க தாராளமா வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம். ஏஎல்பி மூலம் தொழில் அப்படிங்கிறது நம்மளால துல் தெல்ல தெளிவா வந்து இந்த தொழில் நீங்க செய்யுங்க நல்லா இருக்கும், இந்த கடவுளை கும்பிடுங்க உங்களுக்கு வந்து கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் வாழ்வில் அப்படிங்கிறத வந்து சொல்லிட முடியும். ஸோ ஒரு ஜாதகர் இதே போல என்கிட்ட வந்திருந்தாரு தொழில் விஷயத்துக்காக. அவர் ஜாதகத்துக்கு ஆப்போசிட்டா பத்தாம் ஸ்தானத்துக்கு ஆப்போசிட்டா வந்து ஒரு தொழிலை வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. ஐயா இந்த தொழில் விட்டுருங்க தயவு செஞ்சு, இதனால உங்களுக்கு லாபமே இல்ல, இந்த வகையான தொழில் அமைச்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து லாபம் உண்டு, நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படாதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது போல உங்களுடைய ஜாதகத்திலையும் தொழில் ஸ்தானத்துல எந்த நட்சத்திரம் போகுது, நல்லா இருக்கா, அந்த நட்சத்திராதிபதி நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயங்களையும் பார்த்துட்டு நீங்க தாராளமா முடிவு செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.